Hi friends, welcome to my Racshitha channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு பரோட்டா, இட்லி, தோசை இது மாதிரி எல்லாத்துக்கும் சைடிஷான ஒரு எம்டி சால்னா தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்திருக்கேன். கொத்தமல்லியை விட கொஞ்சம் அதிகமாக புதினா எடுத்திருக்கேன். 3 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் இதில் வந்து ஒரு 10 பல், அதாவது 10 பல் தேங்காய் பத்தை சேர்த்துருக்கேன். அதோட வந்து ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு ஸ்பூன் வந்து வேர்க்கடலை சேர்த்து நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா கரம் மசாலாவும் மட்டன் மசாலாவும் எடுத்திருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் சால்னா செய்கிறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் மட்டும் கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் வெடித்ததுக்கப்புறம் நான் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் அடுப்பு சிம்மில் வச்சுருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போது இந்த டைமில் தக்காளி சேர்த்துக்கலாம். அதோடவே பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இதோட நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினாலாம் சேர்த்துக்கலாம். இப்போது இது வதங்கிறதுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ வந்து 1/2 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதோடவே கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மட்டன் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த டைமில் நான் அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய் விழுதே சேர்த்துக்கலாம். இப்போது இந்த மிக்சி ஜாரையும் அலசி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ சால்னாக்கு தேவையான அளவுக்கு தண்ணி இதோடவே நாமளும் சேர்த்துடலாம்.
உங்களுக்கு எந்த அளவுக்கு சால்னா தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம பொட்டுக்கடலெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால நல்லா திக்னஸ் கொடுக்கும். சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போது கொஞ்சம் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், சால்னா நல்லா 10 நிமிஷமாக கொதிச்சிடுச்சு. இப்போது கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு டேஸ்டான பரோட்டா சால்னா ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.